ஒரு வங்காளியால் கப்பல் விட முடியவில்லை, மராட்டிக்காரன் விடவில்லை, பாஞ்சாலத்துக்காரன் விடவில்லை. எங்கள் ஒட்டப்பிடாரத்து சிதம்பரம் பிள்ளை வெள்ளைக்காரனை எதிர்த்து உலகத்தின் பல நாடுகளிலே யூனியன் ஜாக் கொடி பறந்து கொண்டிருந்ததே. ஆதவன் எங்கள் சாம்ராஜ்யத்தில் அஸ்தமிப்பதில்லை. Britannia rules the waves, Britain shall never be the slaves. இந்த உலகத்தை அடக்கி ஆளுகிறது, அலை கடலை ஆளுகிறது எங்கள் பிரித்தானியம் என்று சொன்ன அந்த பிரிட்டனை எதிர்த்து, ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தென்னாட்டிலே இருந்து தேச சுதேசி கப்பலை விட்ட சிதம்பரம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் பிறந்தது.
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன், துன்பங்கள் எத்தனையோ கடந்திருப்பான் தலைவன். நாங்கள் வென்று வாழத்தானே, எங்கள் நாட்டை நாங்கள் ஆளத்தானே. பாரங்கள் எத்தனையோ சுமந்திருப்பான் தலைவன், உறவுகள் எத்தனையோ இழந்திருப்பான் தலைவன். தடைகளை வென்று போகத்தானே, எங்கள் தலைமுறை மகிழ்ந்து வாழத்தானே. அவன் கடமை பார்த்தான், அட எமக்குள்ளே பணிவு. அவன் கட்டளை கேட்டான், அட எமக்குள்ளே.